அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா. வணக்கண்ணா.
உங்கள் பேர் என்னண்ணா?
வினோத்ண்ணா.
வினோத். என்ன படிச்சிருக்கீங்கண்ணா?
நான் MBA HR முடிச்சிருக்கேண்ணா.
MBA HR முடிச்சுட்டு விவசாயம் பாக்கிய.
ஆமாண்ணா.
எவ்வளோ வாழை போட்டிருக்கீங்க?
நம்ம ஒரு 50,000 வாழை போட்டிருக்கேண்ணா.
50,000 வாழை போட்டிருக்கீங்க. உங்களுக்கு ஊர் எந்த ஊருண்ணா?
நம்ம கடலூர்ண்ணா. cuddalore Ramapuram.
cuddalore மாவட்டம் ராமாபுரம்.
ஆமாண்ணா.
சரி சரிண்ணா. உங்களுக்கு எப்படி இந்த விவசாயம் பண்ணுறதுல எதுவும் லாபம் இருக்கா எப்படி?
அது சீசன் பொறுத்துண்ணா.
சீசனை பொறுத்து.
நல்லா இருந்துச்சுன்னா நமக்கு லாபம், இல்லைன்னா அவ்வளோதான்.
நல்லா விற்றலாம். இல்லைன்னா கம்மி தான்.
ஆமாண்ணா.
படிச்சுட்டு விவசாயம் பார்க்குறது எப்படி நினைக்கிறீங்க?
நல்லது தானே, விவசாயத்துக்கு நம்ம தானே பார்க்கணும்.
இதே மாதிரி நிறைய பேர் வரணும்னு நினைக்கிறீங்களா எப்படி?
ஆமாண்ணா.
கண்டிப்பாக வரணும்.
கண்டிப்பாக வரணுண்ணா.
சரிண்ணா.
இதுவும் நல்ல ப்ராஃபிட் தானே. இதுவும்
இது நல்ல ப்ராஃபிட் தான், நம்ம செய்கிறத பொறுத்து.
ஆமாண்ணா.
நம்ம உழைப்பை போட்டால் கண்டிப்பாக இதுக்கு பலன் உண்டு, ஊதியம் கிடைக்கும்.
ஊதியம் கிடைக்கும்.
நல்ல வார்த்தை.
ஓகேண்ணா.
நன்றிண்ணா.
நன்றிண்ணா. நன்றிண்ணா.